இன்றைக்கி நம்ம இடும்பர் மலையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இடும்பருடைய மலை எங்கே இருக்குது அப்படின்னா, பழனி மலையிலிருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே தான் இவருடைய மலை இருக்குது. இங்கே வரணும் அப்படின்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்தே ஒரு மினி பஸ் வந்து இங்கே வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை டூ வீலர் ஃபோர் வீலரில் வர்றா இருந்தாலும் வரலாம், இல்லை நடந்தே வர்றா இருந்தாலும் நம்ம வந்துடலாம். அது அவரவர்களுடைய சௌகரியத்தை பொறுத்து தான். இங்கே உள்ள படிக்கட்டுகள் வந்து ஐநூற்றி எழுபது படிக்கட்டுகள் உள்ளது. மலை வந்து நல்லா பெரிய மலையாகவே இருக்குது. ஆனால் பழனி மலை தான் பெருசு, இது கொஞ்சம் சிறுசுன்னு சொல்கிறாங்க. இடும்பர் வந்து தூக்கி வந்த மலை தான் இந்த பழனி மலையும் இடும்பருடைய மலையும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பழனி மலை இங்கே அமையிறதுக்கு முக்கிய காரணமே இவர் இடும்பர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் முதல்ல நம்ம போய் இடும்பரை வழிபடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. முருகரே வந்து இடும்பரை வழிபட்டு பிறகு என்னை வழிபட வேண்டும்னு வந்து சொன்னதாகவும் சொல்லப்படுது. இங்கே வர முடியாதவங்க நம்ம பழனி மலையிலேயே வந்து இடும்பருடைய கோயில் இருக்குது, அங்கே போய் தரிசனம் பண்ணிட்டு தான் உள்ளே போய் முருகரை வந்து நம்ம போய் தரிசனம் பண்ணுவோம். போய் நம்ம முருகரை வழிபடுற மாதிரி இருக்குது. நான் போகும்போது இங்கே கூட்டமே இல்லை, ரொம்ப அமைதியாகவே இருந்தது. ஏன் இங்கே இப்படி இருக்குது அப்படின்னா, ஒரே நேரத்தில் ரெண்டு மலையை ஏறுறது கொஞ்சம் சிரமந்தான். அதனால தான் மக்கள் வந்து இங்கே வர முடியலை வர முடியாமல் தவிக்கிறாங்க. அதுக்கான ஏற்பாடுகளை வந்து கவர்மெண்ட் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. பழனி மலையில் இருக்கிற வசதிகளை போலவே இடும்பனுடைய மலையிலையும் அந்த வசதிகளை வந்து கவர்மெண்ட் வந்து செய்கிறாங்க. இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே இங்கேயும் அந்த மாதிரி வசதிகள்லாம் ஏற்படுத்திடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் சிரமம் இருக்காது, நம்ம பழனி மலை மாதிரியே இடும்பருடைய மலையிலையும் கூட்டம் அலமோதும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு வழியாக அப்படி இப்படின்னு மலை ஏறியாச்சு. ஏறுறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. ஆனாலும் ஏறி வரணும்னு இந்த தடவை ஏறி வந்தாச்சு. உங்களுக்கு அங்கே அங்கே இருக்கிறது தெரியுதா? இடும்பருடைய சிலை, நல்ல பெரிய சிலை. மேலே இருக்கிறாரு பாருங்கள், அந்த கோபுரத்தில் ஒரு அமைப்பு இருக்குது பாருங்கள், அதுதான் வந்து அரக்கர். அரக்கர் வந்து எப்படி மலையை வந்து தூக்கிக்கிட்டு வந்திருக்காருங்கிற அந்த அமைப்பு, அதுக்கு பேர் தான் காவடி அமைப்பு. அந்த அமைப்பு வழியாக தான் ரெண்டு மலையையும் கட்டி அவர் தூக்கிக்கிட்டு வந்திருக்காரு. ஒரு மலை வந்து பழனி மலை, இன்னொன்று வந்து இடும்பருடைய மலை. சரி, இவரெல் இப்படியெல்லாம் தூக்கிட்டு வந்தார், இந்த இடும்பன்கிறவர் யார் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? இடும்பர் அப்படின்னா அவர் ஒரு அரக்கர். என்ன அரக் அவர் ஒரு அரக்கர். அவர் அகத்திய மாமுனிவருடைய தீவிர பக்தன். அகத்திய மாமுனிவர் ஒரு தடவை தென் திசை மக்களுக்கு தேவையான மூலிகைகள் வந்து இமயமலையிலிருந்து கொண்டு வரணும்னு அவர் நினச்சிருக்காரு. அதனால் இடும்பனை அழைச்சி இமயமலையிலிருந்து ரெண்டு மலையை எடுத்து அவர்கிட்ட கொடுத்து இதை வந்து தென் திசை நோக்கி கொண்டுக்கிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை என்ன பண்ணியிருக்காரு இடும்பன், இரண்டு காவடி அமைப்பில் காவடி அமைப்பில் ரெண்டு மலைகளையும் கட்டி தூக்கிக்கிட்டு வந்திருக்காரு. வர்ற வழியில் அவருக்கு அதிகமாக தண்ணி தாகம் தாகம் ஏற்பட்டிருக்கு. அதுக்காக என்ன பண்ணியிருக்காரு, அவரே வந்து தன்னுடைய கையாலேயே ஒரு குளத்தை நோண்டி, ஏன்னா அவர் அரக்கர், அவர் எப்படி இருந்திருப்பார், ரெண்டு கையாலேயும் மண்ணை வந்து பறித்து அதிலிருந்து தண்ணியை உருவாக்கியிருக்காரு. அதுக்கு பேர் இடும்பன் குளம். இன்றைக்கும் இடும்பன் மலைக்கு பின்னாடி அந்த குளம் இருக்குது. அதில் தண்ணி தாகத்தை தா தீர்த்துட்டு திருப்பி என்ன பண்ணியிருக்காரு, மலையை எடுத்திருக்காரு. மலையை எடுத்தால் மலையை எடுக்கவே முடியலை. ஏன்னு பார்த்தா மலைக்கு மேலே ஒரு குட்டி குழந்தை விளையாண்டிக்கிட்டு இருந்ததாம். யார் அந்த குழந்தை அப்படின்னா திரு ஆவினன்குடி. அதுதான் ஆறு படை வீடுகளில் ஒரு படை வீடு. இப்போ தான் அதை வந்து நம்ம பழனியாக மாற்றிருக்காங்க. அதிலிருந்து அந்த குட்டி முருகர் இன்றைக்கும் அவர் வந்து குழந்தை வடிவமாக தான் அங்கே இருக்கிறாரு திரு ஆவினன்குடியில். அங்கே இருக்கிற அந்த முருகர் வந்து மலை மேலே ஏறிக்கிட்டு இது என்னுடைய மலைன்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. உடனே இடும்பன் வந்து இல்லை இல்லை, இது வந்து நான் வந்து தென் திசையை நோக்கி எடுத்துக்கிட்டு போகிறேன், இதில் நீ இருக்கக்கூடாது, இறங்குன்னு சொல்லியிருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் வந்து பெரிய லெவலில் ஆகி போர் புரிகிற அளவுக்கு ரெண்டு பேருக்கு இடையில சண்டை வந்திருக்கு. ஆனால் அந்த குழந்தை வந்து முருகர்னு வந்து இடும்பருக்கு தெரியல. ரெண்டு பேருக்கும் இடையில சண்டை வந்து பெரிய லெவலில் ஆகி போர் போர் வந்து சூர சம்ஹாரம் நடக்கிற லெவலுக்கு ஆகிருது. முருகர் வந்து இடும்பனை வந்து சூர சம்ஹாரம் பண்ணிடுறாரு. இடும்பனுடைய மனை மனைவி வந்து இடும்பி, அவங்களுக்கு தான் தெரியுது அவர் வந்து முருகர் அப்படின்னு. அவர் என்ன பண்ணுறாங்கன்னா முருகர்கிட்ட போய் வேண்டுறாங்க, முருகா மன்னிச்சிருங்க, அவர் தெரியாமல் உங்ககிட்ட போர் புரிஞ்சிட்டாரு, எனக்கு வந்து என்னுடைய கணவர் வேணும்னு அவங்க வேண்டுதலுக்காகவே சரி இந்த மலையில் இடும்பன் இருந்து அருள் புரியட்டும், என்னைய பார்க்க வர பக்தர்கள் முதல்ல உன்னைய பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னைய பார்க்க வரட்டும்னு முருகரே வந்து கட்டளையிட்டதாகவும், அதற்காக தான் இன்னைக்கும் இன்னைக்கும் இங்கே இரும் இடும்பன் வந்து இங்கே இருந்து காட்சி கொடுக்குறாரு, வர்ற மக்களை தூய்மைப்படுத்தி மலைக்கு அனுப்புகிறாருன்னு சொல்லப்படுது. அதனால தான் ஒவ்வொருத்தரும் மலைக்கு போகும்போது இடும்பரை வழி அப்புறம் போய் நம்ம முருகரை வந்து தரிசனம் பண்ணலாம். நம்மளை வந்து நம்ம தூய்மையாக ஆக்கிக்கணும் அப்படிங்கிறது, இந்த அரக்க குணம் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் முருகர் முருகர் வந்து நம்மளுக்கு சொல்லும் கருத்து அப்படின்னு நம்ம அதை எடுத்துக்கணும்.
இங்கே வந்து கேரளா மக்கள் வந்து அதிகமாக வந்து வழிபடுறாங்க. அவங்களுடைய குல தெய்வமாக இடும்பன் வந்து கருதப்படுறாரு. வ வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இங்கே பெரிய அபிஷேகம் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது போக இடையில வாங்கிக்கிட்டு வர அந்த பால், பன்னீர் அதெல்லாம் வந்து இடும்பருடைய பாதத்திலேயே அபிஷேகம் பண்ணி நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இந்த காவடி அப்படிங்கிற ஒரு வேண்டுதலே வந்து இவர் மூலியமாக தான் நம்மளுக்கு கிடைச்சதுன்னு சொல்கிறாங்க. அவர் தானே ரெண்டு மலையையும் கட்டி அந்த காவடி அமைப்பில் தூக்கிக்கிட்டு வர்றாங்க. அதனால காவடி கட்டுறவங்க எல்லாருமே இடும்பன் மலைக்கு கண்டிப்பாக போயிட்டு தான் வருவாங்களாம். இடும்பன் மலையில் உள்ள தெய்வங்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி விநாயகர் இருக்கார், ஒரு குட்டி முருகர் அழகாக இருக்கிறார் அவர். அதுக்கப்புறம் ஒரு பெரிய இடும்பன் இருக்கிறாரு. எல்லா புகழும் என் அப்பன் முருகனுக்கு.